அன்பு நேயர்களே, மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் ரொம்ப உயர்ந்தது, நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த மாசி மகத்துக்கு பெருமாள் தீர்த்தவாரி பண்ணுவார், எல்லா உற்சவாதிகளெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். நம்ம இந்த மாசி மகத்தில் ஒரு ஆச்சாரியனை நினச்சிக்கணும். அதுவும் சாதாரணமான ஆச்சாரியன் கிடையாது. ஒரு ஆச்சாரிய அபிமானம்தான் இந்த ஆத்மாவை காக்கக்கூடியது. ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்று ஒரு நிர்ணயத்தோடு வாழ்ந்த ஒரு உத்தமமான ஒரு ஆச்சாரியனுடைய அவதார நாள் மாசி மாதத்தில் மக நட்சத்திரம். அந்த ஆச்சாரியனுடைய திருநாமம் மணக்கால் நம்பி. ராமமிஸ்ரர் அப்படின்னுட்டு இவருக்கு பேர். பின்னாடி மணக்கால் நம்பி ஏன் மாறினதுங்கிறதுக்கான காரணம் இருக்கு. இவர் இந்த லால்குடி பக்கத்துல மணக்கால் அப்படின்னுட்டு ஒரு கிராமம், மணக்கால் ரங்கராஜன் நல்ல பாடக்கூடியவர் ஒருத்தவர் அந்த ஊர்ல இருக்கிறார். திருச்சி வானொலியில அவருடைய பாடல்கள் எல்லாம் ஒலிபரப்பாகும். இந்த மணக்காலுங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு கிராமம். அங்கே இருந்து வந்தவர் தான் இந்த மணக்கால் நம்பி, உய்யக்கொண்டானுடைய சீடர். எப்படின்னா நாதமுனிகளுடைய சீடர் உய்யக்கொண்டார், உய்யக்கொண்டாருடைய சீடர் மணக்கால் நம்பி, மணக்கால் நம்பியினுடைய சீடர் தான் நாதமுனிகளுடைய பேரரான யமுனை துறவர் என்று சொல்லப்படுகின்ற ஆளவந்தார். இந்த ஆச்சாரிய பரம்பரைக்கு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. என்னுயிர் தந்தளித்தவரை சரணம்புக்கு யானடைவேன் அவர் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் தந்தவள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நல் நெறியை அவர்க்கு உரைத்த உய்யக்கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடிகள் அடைகின்றேனே. இந்த ஆச்சாரிய பரம்பரையை எல்லாம் பற்றி கொண்டு கடைசியில பிராட்டி மகாலட்சுமி தாயாரையும் பற்றி கொண்டு நாம் பெருமாளை அடைய வேண்டும் என்பதுதான் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ உய்யக்கொண்டாருடைய சீடர் தான் இவர். இவர் நாதமுனிகள் தன்னுடைய பேரன் ஆள வந்தாருக்குத்தான் அந்த வைணவத்திலே அடுத்தவர் அதில் கிரமமா அதை பெரிய அளவில் பிரகாசப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார். அந்த பொறுப்பை வந்து தன்னுடைய சீடரான உய்யக்கொண்டாரிடத்திலே ஒப்படைத்தார். ஆனால் உய்யக்கொண்டாருடைய வாழ்நாளிலே அதை செய்ய முடியாததாலே அதை மணக்கால் நம்பியிடம் ஒப்படைத்தார். மணக்கால் நம்பி ஆள வந்தாரை திருத்தி பணி கொண்டு திருவரங்கத்துக்கு வந்து சேர்த்தார். இதுதான் மணக்கால் நம்பி ஆச்சாரியன் என்ன கட்டளையிட்டாரோ அதை செய்யக்கூடியவர். இவருக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு அற்புதம் கிடைச்சது அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில நடந்த ஒரு சின்ன சம்பவம். ஆச்சாரியன் என்ன சொல்றாரோ அது செய்யணும் அப்படின்னுட்டு. உய்யக்கொண்டாருடைய மனைவி காலம் ஆகிவிட்டார்கள். ரெண்டு பெண் பிள்ளை அவங்களுக்கு. அவங்க ஒரு நாள் நீராடி விட்டு வருகின்ற போது துணைக்காக இவர் மணக்கால் நம்பி போறார். ஆனால் மழை பெஞ்சு ஒரு இடத்துல ஒரே சேறு சகதியா இருக்கு, வழி காலு குழந்தைங்க கால் சேர்ல விழுந்துடும் போல இருக்கு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கட்டையை கிட்டையை போடலாம், ஒரு கல்லை போட்டு அப்படியே தாண்டி வர சொல்லலாம். ஆனால் அப்படியெல்லாம் நினைக்கல, தன்னுடைய உடம்பு இருக்கேன்னு நினைச்சார். அதையே அவர்களுக்கு ஒரு பாலமாக அமைத்து குறுக்கால படுத்துக்கிட்டார். அந்த சேத்துல படுத்துக்கிட்டார். சேத்துல படுத்துக்கிட்டு அந்த குழந்தைகளெல்லாம் அந்த என் மேலே ஏறி அந்த பக்கம் போயிடுங்கம்மான்னு சொன்ன உடனே அந்த குழந்தைகள், உய்ய கொண்டாருடைய ரெண்டு பெண் குழந்தைகளும் அந்த பக்கம் போய் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டில் போய் நடந்த கதையை தெரிஞ்சுக்கிறார். அவருடைய முதுகுல மணற்கோடுகள், மணற்கால்கள் இருக்கு. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு அபிமானமா என்று சொல்லி ராமமிஸ்டர் அப்படிங்கிற பேர் மறைந்து மணல் கால் நம்பி, மணற்கால் நம்பி அப்படின்னுட்டு அவருக்கு பேர் வந்தது அப்படின்னுட்டு ஒரு அருமையான வரலாறு. இந்த வரலாறு சொல்லுகின்றது அன்பு எதையும் செய்யும், ஆச்சாரிய பக்தி எதையும் செய்யும், ஆச்சாரிய அபிமானம் எதையும் செய்யும். அப்படிப்பட்டவர் இந்த ஆளவந்தாரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறார். ஆனா அவர் ராஜாவை போயிட்டார். அவர்கிட்ட போய் பார்க்கறது சின்ன காரியமா இல்லை. உடனே என்ன பண்றாருன்னு சொன்னா, ஒரு கீரையை வைத்துக் கொண்டு அவரை வளைக்கிறார். ராஜா கிட்ட எல்லாம் பெரிய பெரிய சமாச்சாரம் எல்லாம் சமைச்சு போடுவாங்க. ஆனா எளிய கீரையை யாரும் சமைச்சு போட மாட்டாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் கிடைக்கும், பெரிய விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும், ஆரோக்கியம் இல்லாத அத்தனை விஷயம் கிடைக்கும். ஆனா பெரிய பட்டணங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு கீரையை ஒரு அம்மா தான் கொண்டாந்து கொடுக்கணும், யாராவது கிராமத்துல இருந்து கொண்டாந்து கொடுத்தாதான் உண்டு. அப்படி இவர் அந்த அரண்மனையிலே ஒரு கீரை, அற்புதமான கீரையை கொண்டு வருகிறார். அதன் மூலமாக அந்த கீரையையே தூது அனுப்பி அவரை வளைத்து தன்னுடைய வழிக்கு கொண்டு வருவதாலே அந்த கீரைக்கு தூது வளைக்கீரைன்னு பேர். இன்னைக்கு கூட தூது வளைக்கீரை நிறைய இருக்கு, உடம்புக்கு அவ்வளவு நல்லது. அதை வச்சு வளைச்சி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே நீ கீரை கொடுக்குற, எதுக்காக கொடுக்குறேன்னு சொன்னா, இல்லை இல்லை உனக்கு என்ன வேணும்னுட்டு கேட்கிறார். செல்வங்கள் வேண்டுமா, அரண்மனையில பதவி வேண்டுமா, என்ன வேணும்னு கேட்கிறார். நான் வாங்குறதுக்காக வரல, கொடுக்கறதுக்கு தான். ஆச்சாரியர்களெல்லாம் கொடுக்க வந்தவர்கள் தான், வாங்க வந்தவர்கள் கிடையாது. நான் கொடுக்க வந்தேங்கிற. என்ன இருக்கு? உன்னுடைய குலதனம் இருக்கு, அந்த குலதனத்தை இங்கேயே கொடுத்துட்டு போயிடான் அப்படின்ட்டு அவர் கேட்கும் பொழுது, இல்லை இல்லை அது குறிப்பிட்ட இடத்துல தான் கொடுக்கணும், நீ என் கூட வந்தா அதை நான் காமிக்கிறேன், நீ ஏன் எடுத்துக்கோ அப்படிங்கிறார். உடனே வழியெல்லாம் ஆழ்வாருடைய பாசுரங்கள், கீதை இதெல்லாம் சொல்லிக்கிட்டே அந்த ஆற்றங்கரை வழியா போயிட்டு கடைசியில திருவரங்கன் அந்த திருமுற்றத்திலே நிறுத்தி, அந்த மனத்துண் முன்னாடி நிறுத்தி, கரிய நில பெருமாளாக இருக்கக்கூடிய அந்த இருளுரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணங்கள் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் அணிவழங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகழ்குள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு, நீ கண்டுகொண்டு இதுதான் உன்னுடைய செல்வம், உன்னுடைய கண்ணினைகள் எப்படி கழிக்கும் பாரு அப்படின்னு சொன்ன உடனே பார்க்கும்போது கண்ணுல அப்படியே தீர்த்தம் கொட்டுதான், ஜலம் கொட்டுதான். உடனே பார்க்கிறார், இந்த செல்வத்தை விடவா நீ அடைந்த செல்வமெல்லாம் பெரிது, அப்படி என்று சொல்லி அவரை சம்பிரதாயத்திலே திருத்தி பணி கொண்ட ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியன் இவர். இவருக்கு கும்பமாசே மகோத்பூதம் ராமமிஷ்டம் உபாஸ்மகே புண்டரீகாட்சரனா உய்யக்கொண்டார் பாதாப்ஜ சமாஷ்டயன சாலினம் என்னட்டு இவருடைய பாட்டு. ரொம்ப அற்புதமான 105 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார். ஆச்சாரிய பக்திக்கு இவரை விட பண்ண முடியாது. இவர் தனியன் எழுதினார். குலசேகர ஆழ்வானுடைய பெருமாள் திருமேனிக்கு இந்த பாகவதர்களுடைய பெருமையை பற்றிய தெரியும். ஆரம் கொட பரநண்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரங்கொடு குடப்பாம்பில் கையிட்டான். மாற்றலரை வீரம் கெடுத்த யாரு? வீரம் கொடுத்தவன் செங்கோல் கொல்லி காவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணி. கடைசி ரெண்டு வரி அந்த குலசேகரனுடைய பெருமை. அவருடைய வீரம் கெடுத்த செங்கோல், கொல்லி காவலன், வில்லவர்கோன், சேரன், குலசேகரன், முடிவேந்தர் சிகாமணியை முடியில வைத்துக் கொண்டிருப்பார்கள் வேந்தர்கள் எல்லாம். ஆனால் அவர்களே இவருடைய திருமுடியை தன் தலையில வைத்துக் கொண்டிருப்பார்களாம். அவ்வளவு அழகான அந்த பெருமாள் திருமொழிக்கு தனியன் கொடுத்தவர். இவருடைய அந்த வாழி திருநாமத்திலேயே நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நேசமுய்ய கொண்டவர்தாள் சென்னி வைப்போன் வாழியே, தென்னரங்கன் சீர் அருளை சேர்த்திருப்போன் வாழியே. சேர்ந்திருப்போன், அந்த அருளை இவர்கிட்ட பூரணமாய் இருந்ததா. தாசரதி திருநாமம் தழைக்க வந்தவன் வாழிய ராமமிஸ்ரர். சில பேர் பேர் வச்சு அந்த பேருக்கு உரியவரை கெடுத்து விட்டுருவான் இல்லையா? சில நல்லவர்கள் பேர் வச்சிருப்பாங்க, இந்த பேரை அவனுக்கு வைக்கணும்னு சொல்ற மாதிரி இல்லை. இவர் அந்த பேருக்கு பெருமை சேர்த்தார். தாசரதி திருநாமம் தழைக்க வந்தோன் வாழிய தமிழ் நாதமுனி. அழகா சொல்ற, நாதமுனின்னு சொல்லலை, தமிழை காக்க வந்த நாதமுனி. தமிழ் நாதமுனி உகப்பை தாபித்தான், தாபித்தான ஸ்தாபித்தான் நிலைநிறுத்தினான் வாழிய. நேசமுடன் ஆரியனை நியமித்தான் வாழி. ரொம்ப அற்புதமான விஷயம். ஆரியன் ஆரியன் என்னாலே நம்ம பிராமணன், இப்ப இவர் பிராமணர் அவர் பிராமணர், அப்புறம் என்ன ஆரியனை நியமிக்கிறது? அப்படி கிடையாது. ஆரியன் என்று சொன்னால் வடக்கிருந்து வந்தவர்கள் கிடையாது. ஆரியன் என்று சொன்னால் புத்தி கூர்மை உடையவர்கள், ஞானமுடையவர்கள், அவர்களுக்கு எல்லா தகுதிகளையும் உடையவர்கள், குணங்களின் சிகரமாக விளங்குபவர்களுக்கு ஆரியன் என்று பேர். அதனால நேசமுடன் ஆரியரை நியமித்தான் வாழிய. நீநிலத்தில் பதின்மர் கலை நிறுத்தினான் வாழிய. நீ நிலத்திலனா நீண்ட இந்த உலகத்திலே பதின்மர் கலை, பதின்மர் கலை என்னாலே வேதம் என்று அர்த்தம். கலையற கற்றமாந்தர் காண்பரோ கேட்பரோ தான். பதின்மர் கலை என்கிறது ஆழ்வார்களுடைய அருளி செயல். அதை நிறுத்தினான் வாழியே. மாசி மகந்தனில் விளங்க வந்துதித்தான் வாழிய. மாசி மகம்னாலே ஆச்சாரியனுடைய திருநாமம் வரணும். மால் மணக்கால் நம்பி பதம் வையகத்தில் வாழியே. அப்படிப்பட்ட ஆச்சாரியனை இந்த நல்ல நாளிலே நினைப்போம். மாசி மகம் கொண்டாடும் பொழுது இந்த ஆச்சாரியனும் நினைத்து கொண்டு இந்த மாசி மகத்தை கொண்டாடுவோம்.